Actor Abinay இறப்பிற்கு காரணம் என்ன? இங்கே நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. பட் சைக்காலஜி ஆஸ்பெக்டில் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் Thulluvadho Ilamai படம் ரிலீஸ் ஆனப்போ நிறைய பேர் சொன்னாங்க கண்டிப்பாக அவர் பெரிய ஸ்டாராக வருவாருங்கன்னு. ஆனால் Dhanush கூட நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. பட் இவர் சூஸ் பண்ண ப்ராஜெக்ட் எதுவுமே சரியாக போகல. Consecutive failure, so self doubt வந்து அவருக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதை தான் சைக்காலஜியில் எக்ஸ்பெக்டேஷன் பேர்டன்னு சொல்லுவாங்க. தோல்வியோட பெயினை வந்து கண்டிப்பாக அவரால் ஹேண்டில் பண்ண முடியல. தவறான வழிகளை நிறையா சூஸ் பண்ணார் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு. அதை விட மிக முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சப்போர்ட் சிஸ்டம் இல்லை. ஸோ அவருக்கு அது எப்படி அதுலேருந்து வெளியே வரணும்னு தெரியல, பவுன்ஸ் பேக் ஆக தெரியல. கண்டிப்பாக அவருக்கு டேலண்ட் அப்படின்றது நிறையாவே இருந்துச்சுங்க. லைஃப்பில் எப்போவுமே ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா நீங்கள் எல்லா டேலண்ட் எல்லாமே இருந்தாலும் சரி, சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது என்னோட கருத்து. உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.